Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
அவங்க வந்து டான்ஸ் பண்ணாங்க, ஜாலியாக தண்ணி அடிச்சுட்டு ஜாலியாக ஆடிட்டு இருக்கும்போது பக்கத்தில் வேற ஒருத்தர் ஆடி இருக்கிறாரு. அவர் வந்து ஆடுறது வந்து இவங்க மேலெல்லாம் இடிச்சிருக்கும் போல. தம்பி தள்ளி நில்லு, நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்ல, நீ யாராக இருந்தா என்ன, ஆ போடா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வாக்குவாதம் வாக்குவாதம் வந்து கைகலப்பாக மாறி பெரிய அடிதடியில் போய் முடிஞ்சிருது.
ம்.
ஸோ பிரசாத் கிட்ட வந்து துருவி துருவி விசாரிக்கிறாங்க. அவர் வந்து பல விஷயங்களை சொல்ல மறுக்கிறார். ஏன்னா இதில் வந்து பல பிரபலங்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
முக்கியமான பலர் வந்து இந்த கொக்கைனை வந்து பிரசாத்திடம் வாங்கி பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால் அவர் சொல்ல மறுக்கிறார். அதாவது வந்து பிரதீப் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் கொக்கைன் எங்கிட்ட கேட்கும்போது இந்த நடிகருக்காண்டி வாங்குறேன்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு srikanth கேட்டிருக்காரு, அவருக்காண்டி வேணும்.
ம்.
இப்போ வந்து ஒரு கிருஷ்ணா அவருக்காண்டி வேணும்.
ம்.
இன்னும் பல நடிகர்கள், மியூசிக் டைரக்டர்ஸ், இப்படி பல பேரோட பேரை சொல்லி சொல்லி வாங்குவார். ஒவ்வொரு தடவையும் அவர் கேட்கும்போது இவருக்காண்டி வேணுங்கிறதை என்கிட்ட சொல்லுவார். கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் இது தெரிஞ்ச உடனே, srikanth ஐ கைது பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் தலைமறைவாயிட்டார். தப்பிக்கலாம் முடியவே முடியாது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா srikanth க்கு ஃபேமிலி லைஃப்பில் ஒரு சந்தோஷம் இருக்கா அப்படின்னா ஃபேமிலி லைஃப்லேயும் சந்தோஷம் இல்லை. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த பிரசாத் கொடுக்குற கொக்கைன்னு அவருக்கு ஆறுதலாக மாறுது. ஆறுதலாக மாறுதுனோன்னா அதை வந்து அவர் தொடர்ந்து எடுக்க ஆரம்பிக்கிறார்.
கோலிவுட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சுசித்ரா அப்படிங்கிறவங்க வந்து பேசியிருக்காங்க.
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸோ சித்ரா எப்படியும் சர்ச்சையாக பேசுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதுதான் உண்மை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கோலிவுட்ல வந்து பயங்கர ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா srikanth அவர்களோட நியூஸ் வந்து பார்த்தோம். நிறைய பேருக்கு வந்து அவரோட சாக்லேட் பாய், சினிமாவில் அவர் பண்ணுற கேரக்டர்ஸ் வச்சு ரியல் லைஃப் பிம்பம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மக்களுக்கு இது ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவுட் ஆஃப் நோவேர் இந்த நியூஸ் வந்து வந்த உடனே எல்லாருமே ஒரு மாதிரி அதிர்ச்சியில் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எப்படி நடந்தது? அவர் சிக்கிட்ட அவர் சிக்கிட்டாரா இல்லை சிக்க வச்சுட்டாங்களா? என்ன நடந்தது சார்?
இல்லை, சிக்க வச்சுட்டாங்கன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, சிக்கிட்டார்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
ம். ம்.
எப்படி நம்ம சொல்கிறதுன்னு தெரில. அதாவது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து இது வந்து ஒரு பார்ல, அதாவது ஒரு நுங்கம்பாக்கத்தில் ஒரு ரெஸ்டோ பார்ல ஒரு சின்ன கலாட்டா.
ம். ஓகே.
அந்த கலாட்டாவில் என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னா, பிரசாத்னு ஒருத்தர், அவர் வந்து எப்படின்னா ஏடிஎம்கேல ஐடி விங்கில் இருக்கார்.
ம். ம்.
அவர் ஒரு முக்கிய பிரபலமாக இருக்கார். ஸோ அவர் வந்து அந்த ரெஸ்டோ பார்க்கு போகிறாரு. அவரோட சேர்ந்து வந்து அஜய் வாண்டையார்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் அந்த ரெஸ்டோ பார்க்கு போகிறாரு.
ம்.
ஸோ இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டான்ஸ் பண்ணாங்க, ஜாலியாக தண்ணி அடிச்சுட்டு ஆட்டம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அந்த மாதிரி தானே இருக்கும் ரெஸ்டோ பார்னா.
ஒரு பார்ட்டி. யா. ம்.
அந்த மாதிரி ஜாலியாக ஆடிட்டு இருக்கும்போது பக்கத்தில் வேற ஒருத்தர் ஆடி இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து ஆடுறது வந்து இவங்க மேலெல்லாம் இடிச்சிருக்கும் போல், இல்லை இவங்க அவரை இடிச்சிருப்பாங்களான்னு தெரில.
ம்.
சின்ன தம்பி தள்ளி நில்லு, நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்ல, நீ யாராக இருந்தா என்ன, ஆ போடா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வாக்குவாதம் வாக்குவாதம் வந்து கைகலப்பாக மாறி பெரிய அடிதடியில் போய் முடிஞ்சிருது.
ம். ம்.
பாரே பார்த்தீங்கன்னா அடித்து உடைச்சிடுறாங்க. இந்த பிரசாத்துங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, கோவத்தில் ஒரு பீர் பாட்டிலை எடுத்து அந்த சண்டை போட்ட பையன் தலையில் அடிச்சிடுறான்.
ம்.
அடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா அவர் அவருக்கு வந்து மண்டை உடஞ்சி கிட்டத்தட்ட பதினாறு தையல் போட்டு இப்பயும் ஆபத்தான கட்டத்தில் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காரு.
ம்.
ஸோ இந்த இடத்துல வந்து போலீஸ் வந்து இந்த பிரசாத்தை, அப்புறம் வந்து நம்ம ம- அஜய் வாண்டையார், அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார் இதில், அதாவது வந்து சுனாமி சேதுபதினு சொல்கிறாங்க அவர் பேர்.
ம். ம்.
மூணு பேரையும் கைது பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
விசாரிக்க ஆரம்பிக்கும் போது பல அதிர்ச்சி தகவல்கள் அவங்களுக்கு தெரிய வருது.
ம்.
அது என்ன அப்படின்னா, அஹ் இவங்க தான் வந்து சென்னையில் இருந்துக்கிட்டு முக்கியமான பல பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களுடைய வாரிசுகள், மிகப்பெரிய பணக்காரர்கள்னு இருப்பாங்கல்ல, அவங்களுடைய வாரிசுகள் இந்த இளைஞர்களுக்கு வந்து போதை மருந்து, அதாவது வந்து இந்த கொக்கைன் வந்து சப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து போலீஸ்க்கு தெரியுது.
ம்.
ஸோ பிரசாத் கிட்ட வந்து துருவி துருவி விசாரிக்கிறாங்க. அவர் வந்து பல விஷயங்களை சொல்ல மறுக்கிறார். ஏன்னா இதில் வந்து பல பிரபலங்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம்.
முக்கியமான பலர் வந்து இந்த கொக்கைனை வந்து பிரசாத்திடம் வாங்கி பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால் அவர் சொல்ல மறுக்கிறாரு. அப்போ வந்து போலீஸ் வந்து இ- இ- எங்கேருந்து உனக்கு வருது, அது ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதை கேட்கும்போது அதுக்கு வேற பதில் இல்லாமல் வழி இல்லாமல் பதில் சொல்றாரு.
ம்.
அது என்ன அப்படின்னா, அஹ், பிரதீப்னு ஒருத்தர் சங்ககிரியை சேர்ந்தவர், அவர் எனக்கு கொடுக்குறாரு, அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. ஸோ போலீஸ் வந்து பிரதீப்பை சுற்றி வளைக்கிறாங்க. பிரதீப்பை சுற்றி வளைச்சு பிரதீப்பை கைது பண்ணுறாங்க. பிரதீப்பை கைது பண்ணி கொண்டு வந்து விசாரிக்கும் போது பிரதீப் வந்து பயத்தில் வந்து பல விஷயங்களை உளர ஆரம்பிச்சிடுறாரு.
ம்.
அவர் என்னென்ன சொல்றாரு அப்படின்னா, சார் நான் வந்து நைஜீரியன், அதாவது வந்து பெங்களூர்ல இருக்கார் அந்த ஆளு, அவர்கிட்ட வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து இந்த கொக்கைனை வாங்குவேன், ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இதை வந்து நான் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து பிரசாத்திட்ட கொடுப்பேன், அதை தவிர எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இல்லை பிரசாத் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு, ஒன் ஒழுங்கா நீ உண்மையை சொல்லிட்டேன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு மறுபடியும் மிரட்டும் போது, அப்படியா சார் எல்லாமே சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லி இவர் வந்து எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அதாவது வந்து யாருக்காண்டி இந்த போதைப் பொருளை வாங்குவார் பிரசாத் அப்படிங்கிறத வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர், அதாவது வந்து பிரதீப் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் கொக்கைன் என்கிட்ட கேட்கும்போது இந்த நடிகருக்காண்டி வாங்குறேன்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு srikanth கேட்டிருக்காரு, அவருக்காண்டி வேணும். இப்போ வந்து ஒரு கிருஷ்ணா அவருக்காண்டி வேணும். இன்னும் பல நடிகர்கள், மியூசிக் டைரக்டர்ஸ், இப்படி பல பேரோட பேரை சொல்லி சொல்லி வாங்குவார். ஒவ்வொரு தடவையும் அவர் கேட்கும்போது இவருக்காண்டி வேணுங்கிறதை என்கிட்ட சொல்லுவார் அப்படிங்கிறத சொல்றார்.
ம்.
ஓகே, இந்த இடத்துல வந்து srikanth கிருஷ்ணாவெல்லாம் வந்து போலீஸ் வந்து வளையத்துக்குள்ள கொண்டு வராங்க.
ம்.
இப்போ இதை இதுக்கு அடுத்து அவர் என்ன இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு அப்படின்னா, நான் ப பல நேரங்களில் இந்த பார்ல வந்து பிரசாத்தை போய் சந்திப்பேன்.
ம்.
சந்திக்கும் போது அஹ், அந்த சந்திப்பின் போது க- ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் அங்கே இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த இடத்துல நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன், அந்த கொக்கைனை வந்து அங்கேயே வந்து srikanth கிருஷ்ணாவும் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் சொல்றார்.
ம்.
ஸோ இதெல்லாம் மொத்த ஸ்டேட்மெண்ட்டையும் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம், அதாவது வந்து பிரசாத்தோடைய செல்ஃபோனு, பிரதீப்போட செல்ஃபோனு, அந்த நைஜீரியா சொன்னேன்ல அவர் பேர் ஜான், அவரையும் கைது பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இவங்க எல்லாத்தையுமே செல்ஃபோன்லாம் ட்ராக் பண்ணி பிடிச்சி வெரிஃபை பண்ணி பார்த்தா பல விதமான விஐபிஸ் வந்து கூ ஜிபே மூலமாக பணம் அனுப்பிச்சு இந்த பொருள்களை, அதாவது வந்து போதைப் பொருளை உங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் பார்த்தா srikanth வந்து பல நேரங்களில் வந்து பாஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், முப்பதாயிரம் இப்போ ஜிபே ஜிபே பண்ணி கிட்டத்தட்ட ஏ ஏ- ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
யாருக்கு? பிரசாத்துக்கு.
பிரசாத்துக்கு.
ஸோ இந்த இடத்துல வந்து srikanth வந்து அழுத்தமாக வந்து பல ஆதாரங்களோட சிக்கிறாரு. போலீஸ் வந்து இந்த ஆதாரங்களை கலெக்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது உண்மைதானா அப்படிங்கிறது வந்து ஐஎஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க.
ம்.
அவங்களோட வேலை என்னென்னா, அவங்க போலீஸ்லேயே நமக்கு யாருமே தெரியாது, காமன் பீப்புள் மாதிரி இருப்பாங்க. நீங்கள் டீ குடிக்க போனீங்கன்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் வந்து அவங்களும் டீ குடிப்பாங்க.
ம்.
அவங்க கேஷுவலாக வந்து டீ குடிச்சிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் யாரோ ஒரு நண்பரோட இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பேசுகிறீங்க, நீங்கள் எங்கெங்கே போகிறீங்க, ஸோ என்னென்ன பண்ணுறீங்க, ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறீங்களா, இல்லை பாருக்கு போகிறீங்களா, கிளப்புக்கு போகிறீங்களா, அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
ஸோ இந்த ஐஎஸ் வந்து srikanth வந்து ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
அவருடைய ஃபோனை வந்து டேப் பண்ணுறாங்க.
ம்.
ஸ்ரீகாந்துக்கே தெரியாது. srikanth வந்து துபாய்க்கு போயிருக்காரு. என்ன என்ன வேலைக்காண்டி போனாருன்னு தெரில.
ம். ம். ம்.
போயிட்டு வந்து சனிக்கிழமை காலையில் தான் வந்திருக்காரு. வந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டிலேயே பல நேரங்களில் பார்ட்டி பண்ணியிருக்கார் srikanth. ஸோ அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்ட்டி பண்ணியிருக்காரு. அவரோட வீட்டில் ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒரு அறை இருக்குங்கிறாங்க.
ம்.
அது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஓகே.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, ஆனால் வந்து சொல்கிறாங்க பல பேர்.
ம்.
அந்த அறையில் வந்து பார்ட்டி பண்ணியிருக்காரு. ஸோ பல விஐபிஸ், அதாவது வந்து நடிகர் நடிகைகள்லாம் அங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே கொக்கைன் ப பயன்படுத்தி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இதன் அடிப்படையில் வந்து திங்கக்கிழமை காலையில் ஸ்ரீகாந்தை போய் வீட்டில் லாக் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த மாதிரி போதைப் பொருள் வழக்கில் வந்து நீங்கள் கைது பண்ண போகிறோம் உங்களைன்னு சொல்லும்போது அவர் இல்லவே இல்லைன்னு மறுக்கிறாரு.
ம்.
கூட்டு போகிறாங்க. ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் வந்து டெஸ்ட் எடுக்கிறாங்க. பிளட் டெஸ்ட்டில் வந்து இவர் பயன்படுத்தி இருக்கிறதுக்கான ட்ரேஸ் ஆதாரமெல்லாம் இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் இப்போயாவது உண்மையை சொல்லுங்கள், இந்த லெவலில் நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது srikanth வந்து பொ பொல பொலன்னு எல்லாரையும் சொல்ல ஆரம்பிச்சார்.
ம்.
பயந்துடுறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு பெரிய நடிகராக இருந்தவர், பணத்தோடே வளர்ந்த ஒரு ஒரு நடிகர், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு செல்வ செழிப்போடு இருந்த பையன் திடீர்னு இப்படி போலீஸ் கஸ்டடி அது இது ஜெயிலு இல்லைன்னும் போது பயங்கரமாக பயந்து எல்லாத்தையும் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, ஸ்ரீகாந்தோட ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா, இந்த பிரசாத்துங்கிறவர் வந்து எனக்கு ஒரு தயாரிப்பாளராக அறிமுகமானார். என்னை வந்து தீங்கிரைங்கிற ஒரு படத்துக்காண்டி புக் பண்ணி என்னை வந்து கதாநாயகனாக போட்டு அந்த படத்தை எடுத்துட்டு இருக்காரு.
ம்.
அந்த படம் வந்து பாதி வரைக்கும் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த நட்பின் அடிப்படையில் பல நேரங்களில் பிரசாத்தோட பாருக்கு, ரெஸ்ட்ரோ, கிளப்பு இதுக்கெலாம் நான் போகும்போது இந்த மாதிரி கொக்கைன் எனக்கு கொடுத்தாரு, பயன்பாட்டுக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற சொல்கிறாரு.
ம்.
இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து பிரசாத் வந்து பத்து லட்சம் சம்பளம் பாக்கி இருக்குது, கொடுக்கணும்.
ம்.
அதை நான் கேட்டேன். கேட் கேட்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க இந்த பாரில் சந்திக்கலாம் அப்படின்னு கூப்பிடுவார். அங்கே கொக்கைன் கொடுப்பாரு, நான் போதைக்கு ஆயிடுவேன். ஸோ என்னை அனுப்பிச்சி விட்ருவார். இந்த மாதிரியே தொடர்ந்து பண்ணும்போது நான் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன், நானே அடிக்ட் ஆகிட்டேன்.
ம்.
எனக்கு எப்படியாவது இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் பணம் கொடுத்து வாங்குற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்.
ம். ம்.
அந்த பத்து லட்சத்தை கலெக்ட் பண்ணுறது மீறி நானே பணம் கொடுத்து வாங்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டேன். நான் அடிக்ட் ஆகிட்டேன், நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற வெளிப்படையாகவே இப்போ வந்து srikanth வந்து சொல்லிட்டாரு. ஸோ இப்போ அந்த இடத்துல srikanth வந்து கிருஷ்ணா பேரையும் சொல்லியிருக்கிறார் அழுத்தமாக.
ம். ம்.
பல நேரங்களில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பயன்படுத்தியிருக்கோம்னு. கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் இது தெரிஞ்ச உடனே, ஸ்ரீகாந்தை கைது பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் தலைமறைவாயிட்டார். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆம், அஞ்சு அஞ்சு படம் அமைச்சு போலீஸ் தேடிட்டு இருக்காங்க.
ம். சரி.
கூடிய சீக்கிரத்தில் கைது பண்ணிடுவாங்க. அதெல்லாம் கைது பண்ணாமல் தப்பிக்கலாம் முடியவே முடியாது.
பட் இப்போ srikanth சாரோட லைஃப் எடுத்து பார்க்கும்போது எப் எப்பயுமே வந்துட்டு அவர் ரொம்ப நாள் நிம்மதியாக இருந்தார் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு பாயிண்ட்ல ஏதாவது ஒன்று நடக்குது. ஒரு ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டிருக்கோம், பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ கம்பேக் கொடுத்தாரு. படங்களோட ப்ரொமோஷன்ஸ்லாம் இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தோம். அதுக்குள்ளே திருப்பி இப்படி ஒரு நியூஸ் வந்துருச்சு. ஸோ மொத்தமாகவே அவரோட லைஃபே ஒரு ஸ்ட்ரகிளிங்கான ஒரு லைஃபாக தான் இருந்திருக்குல்ல சார்?
இல்லை இல்லை srikanth ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்த்தடாக்ஸ் பிராமின் ஃபேமிலியிலேருந்து வந்தவர். அவங்க அப்பா ஒரு பேங்க் மேனேஜராக இருந்தால் சொல்கிறாங்க.
ம்.
அவங்க அப்பா அம்மா அஹ், அவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா srikanth நடிக்கிறது சுத்தமாக பிடிக்கல. srikanth வந்து முதல்ல மாடலிங் பண்ணுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம தமிழ் படம் அந்த ரோஜா கூட்டத்தில் தேர்வாகி அந்த படத்தில் நடிக்கிறாரு. அந்த படம் ஒரு படமே பார்த்தீங்கன்னா srikanthுக்கு பிர பெரிய பேரை கொடுத்துருது. அந்த ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ அந்த சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பர் ஹிட் ஆகுது.
ம்.
srikanth வந்து எல்லார்கிட்டையும் போய் ரீச் ஆயிறாரு, பயங்கர பிரபலம் ஆயிறாரு.
ம்.
ஒரே படத்தில் எல்லாருமே போய் srikanthஐ புக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த முதல் படத்தை தயாரிச்சது வந்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன்.
ம்.
எல்லாரும் srikanth புக் பண்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படம் ரி- ரோஜா கூட்டம் ரிலீஸ் ஆன ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா srikanthுக்கு பத்து தயாரிப்பாளர்கள் வந்து அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. எனக்கு நடிச்சு கொடு, எனக்கு நடிச்சு கொடு, எனக்கு நடிச்சு கொடுன்னு அட்வான்ஸ் வாங்குறாங்க.
ம்.
srikanthுக்கு வந்து சினிமா முன் அனுபவம் எதுவுமே இல்லாதனால வர தயாரிப்பாளர்கள்ட்ட எல்லாம் வந்து பணம் வாங்க ஆரம்பிச்சார்.
ம்.
ஏன் அப்படின்னா அவர் வந்து ம- ரோஜா கூட்டத்துக்கு அவர் பத்தாயிரம் தான் சம்பளம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ வர தயாரிப்பாளர்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சம்பளம்னு பேசி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ பணத்தை பார்த்தோன்னே சந்தோஷமாயிறாரு.
ம்.
அடுத்தடுத்த நிறைய வாய்ப்புகள் வர்றதுன்னு ரொம்ப சந்தோஷமாயிறாரு.
ம்.
இந்த ஒரு சூழ்நிலையில ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரனுக்கு வந்து ரெண்டு மூணு படம் நடிச்சு கொடுக்குறதா ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு.
ம்.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு புதுமுகத்தை அறிமுகப்படுத்தும் போது தொடர்ந்து எனக்கு ரெண்டு படம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க தயாரிப்பாளர்.
ம். ம்.
அந்த வகையில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. ஸோ அப்போ ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் கூப்பிட்டு விட்டோன்னே ஏதோ புது படம் மறுபடியும் நம்மளை வச்சு கமிட் பண்ணி எடுக்க போறாரு போல அப்படின்னு சொல்லி ஆசையாக போயிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, srikanth என்ன உனக்கு பத்து படம் கமிட்டாக இருக்கமே அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாம் சார், ஆமாம் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு மூணு படம் நடிக்கணும் தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சார் அதெல்லாம் நான் பண்ணி நடிச்சு கொடுத்துருவேன் சார், நடிச்சு கொடுத்து தான் நான் வெளியில் நடிப்பேன் சார் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ போய் இப்போ மொட்டை போடு அப்படின்னு இருக்காரு.
ம்.
என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்ட்டு srikanth சொல்லியிருக்காரு.
ம்.
போப்பா போய் ஏதோ நல்ல சலூனை பார்த்து மொட்டை போட்டு வா அப்படின்னு இருக்காரு. அதாவது வந்து ஒரு
அந்த பத்து படம் பண்ற பண்ணிடக்கூடாது, நமக்கு மார்க் முடிச்சு. ம்.
பண்ணிடக்கூடாதுங்கிற கெட்ட எண்ணத்தில், அதாவது வந்து ஒரு ஒரு நடிகன், ஒரு சின்ன பையன், ஒரு இளைஞன் இன்னைக்கு வந்து அந்த அந்த படத்தின் மூலமாக ஒரு சாக்லேட் பாயா, ஒரு லவ்வபிள் பாயா கேர்ள்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகனை கூப்பிட்டு பத்து படம் வேற கம்மிட்டாக இருக்குது இந்த படத்துக்கு அப்புறம் கூப்பிட்டு உடனே ஒரு மொட்டை போடுனா ஆளை வந்து அசிங்கப்படுத்தி அடுத்த படங்களில் நடிக்கூடாமல் பண்ணுறதுக்கு இந்த வேலை இது வந்து அவர் செஞ்சிருக்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி நீ இவரை வந்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் வந்து srikanth வந்து கட்டாயப்படுத்திருக்கார், மொட்டை போட்டே ஆகணும்.
ம்.
ஸோ இதுலேருந்து srikanth வெளியில் வர்றது பெரிய பஞ்சாயத்தை போச்சு. பல பேரை வச்சு பஞ்சாயத்து பேசி ரிக்வஸ்ட் பண்ணி அந்த அந்த ரெண்டாவது படம் ஒன்று எடுத்தாங்க ஏப்ரல் மாதத்தில்.
ம். ம்.
அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து ஞானவேலு, ஜேபி கம்பைன்ஸ்ன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன்ட்ட பேசி இன்னும் முக்கியமான பல தமிழ் திரையுலகம் சார்ந்தவங்க பேசி அப்புறம் அதுலேருந்து சரி போ அப்படின்ற மாதிரி விட்டார் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன்.
ம். ம்.
இதுலேருந்து srikanth தப்பிச்சு வர்றதே பெரிய பாடாக போச்சு. அதாவது வந்து பயந்து நடுங்கிட்டார். ஏன்னா அவர் சினிமானா என்னன்னு தெரியாது.
ம்.
நியாயமாக பார்த்தா இந்த மாதிரிலாம் சொல்லும்போது எதிர்த்து நிற்கலாம். ஆனால் ஒரு பிராமின் ஃபேமிலியில் ப்ராட்டப் ஆன பையனால் கொஞ்சம் பயந்த சுபாவமான பையனாக இருக்கிறதுனால எதிர்த்தெல்லாம் அவரால் எதுவும் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்காரு. அப்புறம் அதுலேருந்து தப்பிச்சு வந்து மனசெல்லாம்னு ஒரு படம், அதே ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் தான் எடுத்தார் ஸ்ரீகாந்தை வச்சு.
ம். ம்.
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி டேங்க்கு மேலே சுற்றி வந்து வளையம் போட்டு இந்த கெமிக்கல்லாம் ஊற்றி ஒரு பாட்டு சீனு, அந்த பாட்டில் ஒரு பாடும்போது ஃபயர் பண்ணணும்.
ம்.
அது வந்து கீழே ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து அந்த ஃபயர் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்துட்டார். srikanth அங்கே மேலே ப ஆடிக்கிட்டு இருக்காரு. ஃபயர் வந்து ஸ்ரீகாந்துக்கு மேலே வந்துருச்சு, பயங்கரமாக ஃபயர் ஆயிடுச்சு.
ம்.
சுற்றி நாலு பக்கம் ஒரு தண்ணி டேங்க்கு மேலே யாருமே போய் ரெஸ்கியூ பண்ண முடியாத சூழ்நிலையில் ஒரு ஃபைட்டர் தைரியமாக போய் ஸ்ரீகாந்தை வந்து அப்படியே தூக்கி கீழே வந்து போட்டிருக்காரு. ஸோ அப்படி ஒரு பெரிய விபத்தில் வந்து srikanth வந்து எஸ்கேப் ஆனார்.
ம்.
இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா அவர் கையில எல்லாம் பார்த்தீங்கன்னா தீத்தழும்பு இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு முக்கியமான ஒரு சிக்கல்லேருந்து அது தப்பிச்சார், ஒரு பயங்கரமான சிக்கல் அது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து ஒரு காரை வந்து எடுத்துகிட்டு போய் அது விபத்துக்குள்ளாகி கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்தார். ஸோ இந்த கண்டங்களை எல்லாம் தாண்டி தாண்டி srikanth வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிக்கல் வருது. அது என்ன அப்படின்னா வந்தனான்னு ஒரு பொண்ணு, அவங்கள வந்து ஒரு ஒரு நடிகையோட பர்த்டே பார்ட்டியில் srikanth சந்திக்கிறார். வேற ஒரு நடிகை வந்து இவங்க வந்து ஒரு மல்டி மில்லியனர் srikanth அப்படின்னு சொல்லி வந்தனாங்கிறவங்களை வந்து ஸ்ரீகாந்துக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. ஸ்ரீகாந்துக்கும் அந்த வந்தனாக்கும் ஒரு சின்ன காதல் மலருது. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. ஸோ காதலிச்சு அந்த காதல் வந்து திருமணத்தில் முடியணும் அப்படின்னும் போது ஸ்ரீகாந்தோட அம்மா அப்பா, நான் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிராமின் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்கனால இந்த திருமணத்துக்கு அவங்க மறுக்கிறாங்க.
ம்.
கூடாது, செய்யக்கூடாது, நம்மளுடைய பிராமின் ஃபேமிலிலேருந்தே ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது srikanth வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தனாவை கூட்டிகிட்டு போய் அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து திருப்பதியில் வந்து ரகசிய திருமணம் பண்ணி ரிஜிஸ்டரும் பண்ணுறார்.
ம். ம். ம்.
பண்ணி வந்து வந்தனாவோட கிட்டத்தட்ட ஆறு மாதம் குடும்பமும் நடத்துகிறார். எப்படி இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்தனாவோட ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா பலவிதமான கடன் சிக்கலுக்குள்ளே இருக்காங்கன்னு ஸ்ரீகாந்துக்கு தெரிய வருது.
ம்.
அதாவது வந்து வந்தனாவோட பிரதர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பணம் வாங்கி மோசடி பண்ணியிருக்காரு. பல மோசடி வழக்குகள் வந்து வந்தனாவுடைய பிரதர் மேலே இருக்குது, இப்போ இல்லை அப்போ இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ஸ்ரீகாந்துக்கு தெரிய வந்தோன்னா அதிர்ச்சி ஆகிறார். ஐயோ, நம்மளை வந்து மல்டி மில்லியன்னு சொன்னாங்க, பெரிய கோடீஸ்வர ஃபேமிலின்னு சொன்னாங்க, இப்படி இருக்கே இந்த சிக்கல் அப்படின்னு சொல்லி இதுலேருந்து எப்படியாவது வெளியில் வரணும்னு நினைக்கிறார். உண்மையாக பார்த்தீங்கன்னா srikanth வந்து அந்த இடத்துல வந்து வளைக்கப்பட்டு அந்த திருமணம் முடிஞ்சது அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ம்.
ஸோ அந்த ஒரு சூழ்நிலையிலேருந்து srikanth வெளியேறதுக்கு பெரும்பாடு படுறாரு. ஆனால் முடியல. அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துடுறாங்க, ப்ரெஸ்ஸு முன்னாடி பேட்டி கொடுக்குறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பல பேர் வந்து ஸ்ரீகாந்துக்கு நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், ஸ்ரீகாந்துக்கு மேலே நல்ல எண்ணங்கள் உள்ளவங்கெல்லாம் ஸ்ரீகாந்தை கூப்பிட்டு, தம்பி நீ திருமணமும் செஞ்சுட்ட, குடும்பமும் நடத்திட்ட ஆறு மாதம், இப்போ வந்து அந்த பொண்ணை வந்து நீ விட்டுட்டு வர்றது நியாயமாக இருக்காது.
ம். ம்.
அப்படி வந்து நீ விட்டுட்டு வந்தேன்னா அவங்க பல ஆதாரங்களை கையில் வச்சுருக்காங்க, அது வந்து உங்களுக்கு பெரிய உனக்கு பெரிய சிக்கலை உண்டு பண்ணிடும், கைது பண்ணிடுவாங்க உன்னைய, பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னோன்னே srikanth பயந்து போய் அந்த பொண்ணோடையே வாழ ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு பிரச்சனையோடு ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா வாழ்க்கை.
ம்.
அது வந்து அவங்க மனசுக்குள்ளே, ரெண்டு பேர் மனசுக்குள்ளேயே இருக்கும். சரி, நீங்கள் ஒருத்தரை காதலிக்கிறீங்க, அந்த பெண்ணோட நீங்கள் சந்தோஷமாக அந்த வாழ்க்கையை தொடர்றீங்க அப்படின்னா அந்த சந்தோஷம் வேற மாதிரி இருக்கும். நீங்கள் காதலிக்கிறீங்க, ஒரு காலத்தில் வந்து சில பிரச்சனைகள்னால அந்த பெண்ணை விட்டு விலக நினைக்கிறீங்க, அந்த விலக நினைக்கிறதே ஒரு பெரிய இஷ்யூவாக மாறுது. மறுபடியும் வலுக்கட்டாயமாக srikanth ஐ வந்து அந்த பெண்ணோட வாழணும் நிர்பந்தம் பண்ணி வாழ வைக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த காதல் எப்படி இருக்கும்? நிச்சயமாக அங்கே ஒரு சின்ன பிரச்சனை வரும்ல.
ம்.
அந்த பிரச்சனை அங்கே தொடங்குனது இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா srikanth உக்கு ஃபேமிலி லைஃப்பில் ஒரு சந்தோஷம் இருக்கா அப்படின்னா ஃபேமிலி லைஃப்லேயும் சந்தோஷம் இல்லை. இதுக்கு அடுத்த கட்டமாக srikanth என்ன ஆகிறார் அப்படின்னா, நம்பியார்னு ஒரு படம், அந்த படத்தை வந்து srikanth ஏ கதாநாயகனாக நடித்து தயாரிக்கிறார்.
ம்.
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு கோடி ரூபா நஷ்டம், டோட்டல் வாஷ் அவுட்டு, ஒரு பைசா கூட திரும்பி வரல. அதனால் பெரிய கடங்காரனாக வேற மாறிடுறார் srikanth. அதாவது வந்து இது வரைக்கும் கடங்காரன் இல்லாமல் இருந்தார், இப்போ கடங்காரனாகவும் மாறிட்டார்.
ம்.
வட்டி கட்டுற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டார். வட்டிக்கு வட்டி, ஏகப்பட்ட கடங்காரங்களுடைய நெருக்கடி, அவருடைய வீடு, அவருடைய ஆஃபீஸ், இன்னும் srikanth தோடைய பழைய அசையா சொத்துக்கள் எல்லாமே அடமானத்தில் இருக்குது. இதுதான் உண்மை. பெரிய கடனில் வந்து இருக்கார் srikanth. இப்போ வேற ஏதாவது புது படங்கள் கமிட்மெண்ட் srikanth உக்கு இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை, மார்க்கெட்டும் இல்லை. ஸோ இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து இந்த பிரசாத்துங்கிறோட அறிமுகம் srikanth கிடைச்சிருக்கு.
ம்.
ஓகேவா? அந்த பிரசாத்துங்கிறவர் வந்து இவரை வச்சு ஒரு ப படத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த படத்தில் வந்து நடக்கிறதுல பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஸோ அந்த வகையில் தான் இந்த போதை பழக்கத்துக்கு வந்து வராரு. அதாவது அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வாழ்க்கையில், சிக அதாவது வந்து பல சிக்கல்களை சந்திச்சிருக்கார். நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் படத்தில் சிக்கல், அதுக்கப்புறம் விபத்தில் சிக்கல், அப்புறம் மனைவி மூலமாக சிக்கல், அப்புறம் படம் எடுத்த வகையில் சிக்கல், இப்படி தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நெருக்கடிகள் ஓவர் ஆகும்போது மன நிம்மதி இல்லாமல் போகிறார்.
ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த பிரசாத் கொடுக்குற கொக்கைன்னு அவருக்கு ஆறுதலாக மாறுது. ஆறுதலாக மாறுதுனோன்னா அதை வந்து அவர் தொடர்ந்து எடுக்க ஆரம்பிக்கிறார். அதாவது தன்னுடைய கவலையை மறக்கிறதுக்கு இந்த க இந்த போதைப் பொருளை அவர் பயன்படுத்தியிருக்கார். அப்படிதான் அவருடைய நெருங்கிய வட்டாரத்தில் விசாரித்த வகையில் தகவல் தெரியுது. ஏன்னா srikanth வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அதாவது இன்னைக்கு சினிமாவில் வந்து சோஷியல் கேதரிங்கிறது இருக்குது. அதில் வந்து ஒரு தண்ணி அடிப்பாங்க, இல்லை ஒரு சிகரெட் குடிப்பாங்க, இல்லை ஜாலியாக சாப்பிடுவாங்க போவாங்க, அவ்வளோதான் இருக்குமே தவிர இந்த மாதிரி போதை பழக்கம்லாம் போகிற அளவுக்கு srikanth வந்து அப்படிப்பட்ட நபர் கிடையாது. ஆனால் அவர் வந்து சூழ்நிலை காரணமாக அடிக்ட் ஆகி இன்னைக்கு வந்து அதை மறக்க பல பிரச்சனைகளை மறக்கிறதுக்கு போதையை வந்து நல்ல விஷயம் நினச்சி போய் இன்னைக்கு சிக்கலில் மாட்டிட்டார்.
இப்போ விஜய் ஆண்டனி பேசும்போது சொல்லியிருந்தாரு, போதை வந்து நம்மள யார் தான் பண்ணல, இங்கேயே கூட நிறைய பேர் இருக்கீங்க, சிகரெட் பிடிக்கிறீங்க அது போதை தான், சாராயம் குடிக்கிறீங்க அதாவது லிக்கர் எடுத்துக்கிறீங்க அதுவும் போதை தான், அப்படி இருக்கும்போது போதைனா எல்லாமே போதைப் பொருள் தானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. பட் இன்னொரு சைடு என்ன கேட்குறாங்கன்னா, srikanth வந்துட்டு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கட்டும், குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், ஒருத்தர் தர வேண்டிய சம்பளத்துக்கு பதிலாக கொக்கைன் தராரு, அதை அதுக்குன்னு வாங்கிப்பீங்களா, உங்களுக்கு சுய அறிவு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
சரி, நீங்கள் ஒரு விஷயம் முதல்ல விஜய் ஆண்டனி மேட்டர் சொல்கிறேன்.
ம்.
அதாவது வந்து தண்ணி அடிக்கிறாங்க, சிகரெட் அடிக்கிறாங்க, அது போதை இல்லையா அப்படின்னா அதுவும் போதை தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே கிடையாது.
ம்.
ஆனால் அது வந்து அலோவ் பண்ணது, அதாவது வந்து கவர்மெண்ட்டே அலோவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
டாஸ்மார்க்லாம் கவர்மெண்ட்டே திறந்து வச்சுருக்காங்க, சிகரெட்லாம் லீகலாக எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க.
ம்.
ஸோ நீங்கள் வந்து ஒன்று லீகலாக இருக்கிற விஷயம், அந்த லீகலாக விஷய விஷயத்தை வாங்கி நீங்கள் கன்சியூம் பண்ணும்போது அது தப்பு கிடையாது. தப்பு தான், தவறான பழக்கங்கள் தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் அது தடை செய்யப்படலை. இங்கே வந்து கஞ்சா மாதிரியோ அபீன் மாதிரியோ இல்லை வந்து இந்த கொக்கைன் மாதிரியான போதைப் பொருள்களை வந்து அதாவது முழுக்க முழுக்க தடை செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது தடை செய்யப்பட்ட ஒரு பொருளாக இருக்கிறதுனால அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினா அது நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டிய குற்றமாக தான் இருக்கும், தண்டனை கிடைக்க தான் செய்யும்.
ம்.
அப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து அது ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு மேக்சிமம் வந்து போதை கொடுக்குற ஒரு பொருள், அது கூடாதுங்கிறதுக்காண்டி தான் தடை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து நம்ம வந்து நார்மல், அதாவது அதை கன்சியூம் பண்ணுறதை நம்ம வந்து சரின்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஓகேவா? இது ஒரு பக்கம். இது இல்லாமல் நீங்கள் வந்து கேட்டீங்க, ஒருத்தர் வந்து பணம் கொடுக்கணும், அந்த பணத்துக்காண்டி வந்து போதைப் பொருள் கொடுத்தா அதை வந்து அடிக்ட் ஆயிடுவாரா, அவ்வளோ என்ன குழந்தைத்தனமாக இருக்காரா அப்படின்னா, நீங்கள் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ம். ம்.
அவர் வந்து ஏற்கனவே வந்து தன்னுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷ ட்ராவலில் பல சிக்கலான சூழ்நிலைகளை பல நேரங்களில் சந்திச்சிருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில் அடி மேல அடி பல விஷயங்கள்ல இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு படமும் தயாரிக்கிறாரு. படம் தயாரித்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு கோடி நஷ்டமாகும் போது ஒரு தயாரிப்பாளர் நஷ்டமானால் எந்த அளவுக்கு வேதனைப்படுவார்? அந்த கடனை அடைக்க முடியாமல் வீடு வாசல் எல்லாம் அடமானத்தில் இருக்குது, அதை திருப்ப முடியுமா அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட் இருக்குது, ஒரு நாலு படம் நடித்து திருப்பிடலாம்னா திருப்பிடலாம்.
ம்.
இப்போ ஒன்று இந்த இடத்துல இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். இது வந்து அதாவது வந்து இந்த டாபிக் கனெக்டட் இல்லாதான் இருந்தாலும் இந்த உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரியும்.
ம். ம்.
இப்போ சசிகுமார் நடிகர் இருக்கார்ல, அவர் தொடர்ந்து சொந்த படங்கள் எடுத்தார், பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு.
ம்.
அதனால் வந்து பெரிய நெருக்கடிக்குள்ளானார். அவருக்கு வந்து மார்க்கெட் இருந்துச்சு.
ம்.
அதனால் என்ன பண்ணார், நம்ம இனிமேல் டைரக்ஷன் வேண்டாம், சொந்த படம் வேண்டாம், நடித்து இந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு நடிக்க ஆரம்பித்தார்.
ம்.
நடிக்கிறதுக்கு ஒரு பெரிய சம்பளம், கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு கோடி ரூபா சம்பளம் வாங்கினார். ஸோ பத்து பதினஞ்சு படங்களில் அந்த அந்த படம் சம்பளத்தை கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபா வாங்கி கடன் எல்லாம் அடைச்சிட்டார். இன்னைக்கு கடன் இருக்கா சசிகுமாருக்குன்னா கடன் இல்லை.
ம்.
இப்போ srikanth அந்த மாதிரி ஏதாவது நடித்து கடன் அடைக்கலாமா அப்படின்னா நடித்து கடன் அடைக்க முடியாத சூழ்நிலை. காரணம், srikanth ஐ யாரும் புக் பண்ண மாட்டாங்க, srikanth உக்கு மார்க்கெட்டே இல்லை.
அமையல. ம்.
ஸோ எப்படி தான் இந்த கடன் அடைக்கிறது? ஸோ ஒரு மன அழுத்தம், வீடுலேருந்து எல்லாமே போயிருச்சே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் வரும். இப்போ குறிப்பாக வந்து நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு சொசைட்டிக்குள்ளே வந்து அவங்களால மிங்கிள் பண்ண முடியாது, நாலு பேரோட ஃப்ரீயாக பேச முடியாது, தங்களோட கஷ்டங்கள் பிரச்சனைகளை வந்து நாலு பேர்கிட்ட எடுத்து சொல்ல முடியாது.
ம்.
நெருங்கிய நண்பர்களாக இருந்தால் தான் சொல்ல முடியும். அப்படி எதுவும் நெருங்கிய நண்பர்கள் srikanth இருந்துச்சா அப்படின்னு நமக்கு தெரியல. இங்கே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவுலையும் சின்ன சின்ன விரிசல்கள் இருக்குன்னு நான் சொன்னேன்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் மனைவிக்கிட்டையும் பெருசாக ஷேர் பண்ணிக்க முடியாது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது அவர் வந்து யாரோ ஒரு நபர் வந்து தன் கொடுக்க வேண்டிய காசுக்காண்டி ஒரு பாருக்கு அழைக்கிறார். பார்ன்றது வந்து இப்படி ஜாலியாக இருக்கிற ஒரு இடம், அதாவது வந்து தண்ணி அடித்து ஜாலியாக இருக்கிற ஒரு இடம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கொக்கைன் மாதிரியான ஹேபிட்டுக்கு இவர் வந்து கொஞ்சம் கொடுங்க, சும்மா டேஸ்ட் பண்ணுங்க, கவலையெல்லாம் மறந்துடும் srikanth சாப்பிடு அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக வாங்கி டேஸ்ட் பண்ணியிருக்கலாம். எப்போவுமே என்னென்னா இந்த மாதிரியான பொருளை வந்து முத முதல்ல பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும்.
ம்.
ஒன்ஸ் வந்து நீங்கள் அதை கன்சியூம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து அந்த அந்த போதை கொடுக்குற இன்ஃப்ளூயன்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு டோட்டலாக வந்துடும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி அடுத்தடுத்து இதை பயன்படுத்தணுன்ற எண்ணங்கள் ஒன்று ஒரு உங்களுக்கு வரும்.
சார், இறுதியாக இப்போது வெளியே இருந்து நார்மலாக பார்க்குற மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன ஆக்டரோ இல்லை சின்ன பாலிட்டிஷியனோ இல்லை சின்ன எல்லாமே வந்து அந்த ஒரு சின்ன லெவலில் இருக்கவங்க மாட்டுறாங்க. கண்டிப்பாக இதில் வந்து பெரிய லெவலில் கவர்மெண்ட்லேயோ இல்லை ஆப்போசிஷன் பார்ட்டிலையோ யாரோ ஒருத்தர், ரூலிங் பார்ட்டிலையோ யாரோ ஒருத்தர் இருக்கலாம். அதே மாதிரி பெரிய பெரிய ஆக்டர்ஸும் கூட யூஸ் பண்ணுறாங்க. நார்த்லேருந்து இங்கே வரைக்கும் அந்த கல்ச்சர் இருக்குது அப்படின்னும் போது srikanth மாதிரி ஆளுங்களை மட்டும் மாட்டி விட்டுறீங்க, பெரிய ஆளுங்க மேலே கையை வைக்க மாட்டீங்க, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணுவாங்களா? விற்கிறவங்க அந்த நெட்வொர்க் அரெஸ்ட் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி வந்து பார்க்குற நமக்கும் வருது. இதுக்கு என்ன சார் சொல்கிறீங்க?
இல்லை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் விற்கிறாங்கல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நெட்வொர்க். இது இங்கே ஆரம்பித்து அது எங்கே போய் முடியும்னே தெரியாது.
ம்.
அது எங்கெங்கேயோ போகும்.
ம்.
நைஜீரியாவுக்கு போகும், சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போகும், ஆஸ்திரேலியாவுக்கு போகும், இப்படி போயிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ இந்த கேள்வியிலே நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்குறீங்க, சின்ன ஆளுங்களாக இருந்தால் பிடிச்சிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
ம்.
பெரிய பெரிய ஆளுகள்லாம் இதை பயன்படுத்தலையா? பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இதை பயன்படுத்தலையா? இல்லை பெரிய பெரிய முக்கியமான பிரபலங்கள்லாம் இதை பயன்படுத்தலையா? அவங்கெல்லாம் மாட்டலையா அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து யார் பயன்படுத்துகிறாங்கிறது முதல்ல தெரியணும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த யார் பயன்படுத்துகிறாங்கிற தகவல் வந்து போலீஸ்க்கு போகணும். சும்மா வந்து யார் வீட்டில் போய் பயன்படுத்தாதவங்க வீட்டுக்குள்ளே போய் இது இருக்கா அது இருக்கான்னு நம்ம சர்ச் பண்ண முடியாது. முதல்ல வந்து உங்களுக்கு ஆதாரங்கள் கிடைக்கணும்.
ம்.
இவங்க பயன்படுத்துகிறாங்கிற ஆதாரம் கிடைக்கணும். எதுவுமே ஆதாரம் இல்லாமல் யாரையும் நெருங்கி போக முடியாது, நெருங்கி போகவும் மாட்டாங்க.
ம்.
அதுதான், அதனால தான் புரியுதா உங்களுக்கு? அதனால பெரிய ஆளுங்களை கைது பண்ண மாட்டாங்க, கைது பண்ணக்கூடாதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. இப்போ இன்னொரு விஷயமும் நான் கேட்குறேன், பாலிவுட்ல ஷாருக் கான் வந்து ஒரு பெரிய ஸ்டார், உண்மையா இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும்போது ஷாருக் கானோட பையனை இந்த வளையத்துக்குள்ள சுத்தி பிடிச்சாங்களா இல்லையா?
ம். ம்.
கைது பண்ணாங்களா இல்லையா அவங்கள? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, வழக்கு நடந்துச்சா, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஆனால் கைது பண்ணாங்கல்ல, பெரிய ஃபிளாஷ் நியூஸ் ஆச்சு இல்லை, அது இப்படி இது எப்படி நடந்துச்சு?
ம்.
ஸோ அதனால் வந்து தப்பு செஞ்சா சார் சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம். புரியுதா உங்களுக்கு? அது வந்து ஏழை பணக்காரன் பெரிய கோடீஸ்வரன் அவன் இவன் அதெல்லாம் கிடையாது.
ம்.
தவறு செய்தால் அது வந்து தண்டனை உள்ள குற்றமாக இருந்தால் நிச்சயம் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள்.
சார், இப்போ இந்த போதை culture in in Kollywood Tamil cinema actors இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்குது, கோலிவுட்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சுசித்ரா அப்படிங்கிறவங்க வந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து யாருமே அவங்கள கேட்கல. பட் இப்போ இது ப்ரூவ் ஆன உடனே அப்போவே கரெக்டாக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்க பேர் சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை இல்லை சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கார்த்திக்ங்கிற நடிகரை வந்து அவங்க திருமணம் செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஒன்றா இருந்த காலகட்டங்களில் சில சினிமா பார்ட்டி ஃபங்க்ஷன் இதுக்கெல்லாம் அவங்க போயிருக்கலாம். ஒரு வேளை அப்படி போயிருக்கும்போது சில விஷயங்களை அவங்க பார்த்துருக்கலாம்.
ம். ம்.
அது என்னங்கிறது நமக்கு தெரியாது.
அது வந்து அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்.
ம்.
அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்து சில நடிகர்கள் பேரெல்லாம் குறிப்பிட்டு இந்த மாதிரி இவங்கெல்லாம் போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து யாரும் கவனிக்கல, அதை வந்து பெருசாக யாரும் எடுத்துக்கல. அது காரணம் என்னென்னா, சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எல்லார் மேலேயுமே சேரள்ளி வீசுகிறாங்க. அது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காங்க.
ம். ம்.
பல பிரபலங்கள் மேலே பல விதமான குற்றச்சாட்டுகளை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றதுனால உங்களுக்கு வந்து அந்த வேல்யூன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேல்யூ வந்து சுசித்ராட்ட இல்லாமல் போச்சு. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சுசித்ரா எப்படியும் சர்ச்சையாக பேசுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதுதான் உண்மை. சுசித்ரா சொல்கிற கருத்துக்கள் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள், அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது பொய் இருக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாது.
நன்றி சார். Thank you.
நன்றி.